அதாவது எவ்வளோ
ஏதாவது ஒரு முஸ்லீம் வந்து இதை சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, எங்களுக்கும் முஸ்லீமுக்குள்ள எந்த பிரச்சனையுமே இல்ல,
ஆ முஸ்லீம் வந்து சொல்லணுங்கிறது தான் பிஜேபியுடைய எண்ணமே. அவன் க வலையை விரிச்சு வச்சுட்டு கல்லை எறிகிறான். இந்த பக்கம் வலையை விரிச்சு வச்சிருக்கான் பிஜேபி, இந்த பக்கம் கல்லை எறிகிறான். கல்லை எரிஞ்சோடனே அந்த முஸ்லீம் ஓடி போய் அந்த வலையில விழணும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. தமிழ்நாட்டில் அது நடக்காது பாஸ். பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது இந்தியாவை பற்றி எரிந்தது, தமிழ்நாடு அமைதியா இருந்தது.
அமைதியா இருந்தது.
அப்போ அதுக்காக இவங்க எல்லாம் உணர்வற்று போகல. இங்கே உள்ள முஸ்லீம்கள் உணர்வுள்ளவர்கள் தான். நம் மண்ணின் தன்மைக்கேற்ப நம்ம வெளிப்படணும். இங்க நம்ம பேசுறோமோ இல்லையா, நமக்கா பேசுறதுக்கு பத்து இந்து இருக்கான், நம்ம பேசுறோமோ இல்லையா, நமக்கா பேச பத்து கிறிஸ்தவன் இருக்காங்கிற நம்பிக்கையோட இங்க இருக்காங்க. அந்த நம்பிக்கை தமிழ்நாடு காப்பாற்றிக்கிட்டே வருது. அதனால தான் பிஜேபி இங்க நிராகரிக்கப்படுது. அப்போ பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போதே அமைதி காத்த ஒரு மாநிலம் எல்லாவற்றிலும் நிதானத்தை கடைபிடிக்குது. நிதானம் என்பது பணிந்து போவதாகாது, நிதானம் என்பது சமரசமாகாது. அங்க உடனே வந்து அதை விட்டு கொடுத்துட்டாங்கன்னு பொருள் இல்லை. உரிமைக்கான போராட்டத்தை சட்ட ரீதியில் தர்கா நடத்துது. தர்கா வந்து கோர்ட்ல போய் ஆர்குமெண்ட் வைக்குது இல்ல, தர்கா சிறப்பும் தர்கா தரப்பும் சேர்ந்து தானே கோர்ட்டுக்கு போகுது. அப்படின்னா என்ன பொருள்? பாபர் மசூதி விஷயத்திலையும் நீதிமன்றம் கொடுத்த வாக்குறுதி அவங்க காப்ப நீதிமன்றத்தில் கொடுத்த வாக்குறுதி அவங்க காப்பாற்றல. திருப்பரங்குன்றத்திலையும் நீதிமன்றம் கொடு நீதிமன்றத்தில் அவங்க கொடுத்த வாக்குறுதியை நீதிமன்றம் அவங்களுக்கு விதித்த நிபந்தனையோ அவங்க கடைபிடிக்கல. அதே திருப்பரங்குன்றத்துல தர்காவை ரீலோகேட் பண்ணணும்னு பேசுற கூட்டம் மேலே ஏறி தீபத்தை ஏத்த போகுதுன்னு வைங்க, என்ன நடக்கும்?